அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் ஹமாஸ் இயக்கத்திற்கும் இடையிலான போர் நிறுத்தம் அமுலில் இருந்தாலும் நூற்றுக்கணக்கான தடவைகள், அதாவது 100க்கும் மேற்பட்ட முறை இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறியிருப்பதாக காசாவின் உடைய சுகாதார அமைச்சகமும் சுயாதீன ஊடகங்களும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் மேற்கு கரையிலும் இஸ்ரேல் தன்னுடைய வெறியாட்டத்தை தற்பொழுது ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஈரான் அமெரிக்கா மேற்குலக நாடுகளுக்கு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை நடத்தியிருக்கின்றார்கள். பாகிஸ்தானில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு மீண்டும் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானிடையே மிகப்பெரிய பதற்ற நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்தில் உலகில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். மேற்கு கரையில் தொடர்ச்சியாக இஸ்ரேலினுடைய அட்டூழியங்கள் குறித்து நாங்கள் பல காணொலிகளில் பேசி வருகின்றோம். நேற்று முன்தினம் குறிப்பாக 40க்கும் மேற்பட்ட குடியேறிகள் முகமூடிகளை அணிந்து கொண்டு வந்து பாலஸ்தீன விவசாயிகளுடைய கூடாரங்கள், அவர்களுடைய வாழ்விடங்களை தீ வைத்து கொளுத்தியிருந்தார்கள். பயிர்கள் நாசப்படுத்தப்பட்டன. இது தொடர்பில் நேற்றைய தினம் விரிவாக பேசியிருந்தோம். இந்த நிலையில் இன்றைய தினம் மீண்டும் மேற்கு கரையில் இஸ்ரேலின் குடியேறிகளினுடைய அட்டகாசம் ஒருபுறம் இருக்க, மறுபுறத்தில் இஸ்ரேலிய இராணுவம் மேற்கு கரையில் 2 பாலஸ்தீனர்களை, 2 என்று சொல்ல முடியாது, 2 குழந்தைகளை, அதாவது 14 வயது பாலஸ்தீனர் ஒருவரும் 15 வயது பாலஸ்தீனர், 2 பாலஸ்தீன் சிறுவர்களை படுகொலை செய்திருக்கின்றார்கள். இவர்கள் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக வஃபா ஊடகம் செய்தி வெளியிட்டது. சிலர் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டதான செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏதுவாறு இருப்பினும் உண்மை நிலவரங்கள் இன்னும் அறியப்படாத சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்தின் தாக்குதலில் தான் இவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது உண்மையாக இருக்கின்றது, வெளியாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேல் மேற்கு கரையில் நடத்தக்கூடிய தாக்குதல்கள் காசாவில் ஒருபுறம் இன அழிப்பை மேற்கொள்ளும் அதே நேரத்தில் மேற்கு கரையில் இவர்கள் நடத்தக்கூடிய இனப்படுகொலைகளும் மிகப்பெரிய அளவில் உச்சமடைந்திருக்கின்றன என்பதுதான் ஒரு மிகப்பெரிய வேதனையான விடயமாக மாறியிருக்கின்றது. அடுத்து காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட பாலஸ்தீன கைதிகளில் உயிரிழந்தவர்களின் உடலங்கள் ஒப்படைக்கும் நடவடிக்கை வேகமாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் அக்டோபர் 10ஆம் தேதி ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுல்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் ஏறக்குறைய ஒரு மாத கால பகுதியில் 25 கைதிகளினுடைய இறந்த உடல்களை ஹமாஸ் இயக்கத்தினர் இஸ்ரேலுடன் வழங்கியிருப்பதாகவும், இன்னும் 4 கைதிகளின் இறந்த கைதிகளின் உடல்களில் 4 பேரின் உடல்களை மட்டுமே ஹமாஸ் இயக்கம் வழங்க வேண்டியிருப்பதாக தற்போது ஹமாஸ் இயக்கம் தெரிவித்திருக்கின்றது. சிரமங்கள் மற்றும் தடைகள் இருந்த போதிலும் இஸ்ரேலிய கைதிகளின் உடல்களை ஒப்படைக்க நாங்கள் முழு மூச்சுடன் போராடி வருகின்றோம். அனைத்து எங்களுடைய திறன்களையும் இதற்காக பயன்படுத்தி வருகின்றோம் என குழுவின் செய்தி தொடர்பாளர் ஹசம் காசிம் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். காசாவை தளமாக கொண்ட ஷபாஸ் செய்தி நிறுவனத்திடம் முழு கைதி பரிமாற்ற செயல்முறையும் விரைவாக முடிப்பதற்கு நாங்கள் மிகப்பெரிய அளவில் எம்மை அர்ப்பணித்திருப்பதாக ஹமாஸ் இயக்கத்தினுடைய செய்தி தொடர்பாளர் கூறுகின்றார். 25 கைதிகளை ஒப்படைத்து விட்டோம். மேலும் 4 கைதிகளின் உடலங்கள் மட்டும் திருப்பி அனுப்பும் சூழ்நிலை இருப்பதில் அவர்களை தேடும் பணிகள் காசா முழுவதும் மிகப்பெரிய அளவில் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றன. அடுத்து காசாவில் ஒரு மிகப்பெரிய சதி நடவடிக்கை, அமெரிக்க இஸ்ரேலினுடைய சதி நடவடிக்கை தற்போது அமெரிக்க ஊடகங்களூடாகவே வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. காசாவில் ஒரு போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டதன் பின்னர் இரண்டாம் கட்டத்தில், முதலாம் கட்டத்தில் பணைய கைதிகள் விடுதலை, காசாவின் பல பகுதிகளிலிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் வெளியேறுதல் என்பன கூறப்பட்டன. இரண்டாவது கட்ட திட்டத்தில் குறிப்பாக சர்வதேச படையை காசாவுக்கு அனுப்பி அதனூடாக காசாவினுடைய கட்டுப்பாட்டை நிர்வகிப்பது குறித்து ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. இந்த படையில் கூட துருக்கி, சவுதி அரேபியா, எகிப்து, ஜோர்டான் போன்ற நாடுகளின், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகளின் படைகள் இருப்பார்கள் என்பது கூட பேசப்பட்டது. ஆனால் எந்த ஒரு இடத்திலும் அமெரிக்க படைகளோ இஸ்ரேலிய படைகளோ அங்கே உள்ளே செல்வார்கள் என்ற விடயங்கள் பேச்சுவார்த்தைகளில் கூறப்படவில்லை. இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய சார்பிலும் இஸ்ரேலிய படைகள் இந்த அமைதிப்படையில் இருப்பதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை என்று கூறப்பட்டது. ஒப்பந்தத்தை பார்த்தவர்கள் பரவாயில்லை, இஸ்ரேலிய படைகள் அங்கு நிலைநிறுத்த மாட்டார்கள், காசா எல்லையில் இருந்து கூட சர்வதேச படைகள் வந்தால் அவர்கள் முழுமையாக நகர்ந்து விடுவார்கள் என்று எதிர்பார்த்தவர்களுக்கு ஒரு ஏமாற்றம். அமெரிக்காவுடைய ப்ளூம்பர்க் செய்தி நிறுவனம் மற்றும் ராய்டர்ஸ் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவினுடைய எல்லையில் இஸ்ரேலினுடைய பகுதிக்குள், அது காசாவினுடைய எல்லையாக இருந்தாலும் இஸ்ரேல் பகுதி காசாவின் எல்லையிலேயே மிக பிரமாண்டமான ஒரு இராணுவ தளம் ஒன்றை நிறுவுவது தொடர்பான திட்டமிடலை பென்டகன் முடிவெடுத்திருப்பதாக, இது பரிசீலனை கிடையாது, முடிவெடுத்து விட்டார்கள். ஏற்கனவே பரிசீலனை செய்து முடிவெடுத்திருக்கும் சூழ்நிலையில் பென்டகன் காசா எல்லையில் ஒரு மிகப்பெரிய இராணுவ படைத்தளத்தை அமைக்கப் போவதான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏறக்குறைய 10,000 அமெரிக்க இராணுவ சிப்பாய்கள் அந்த இடத்தில் நிலை கொண்டு இருக்கத்தக்க வகையில் அந்த இராணுவ முகாம் மிகப்பெரிய அளவில் அமைக்கப்படும். அவர்களுக்கு தேவையான தங்கும் விடுதிகள், தங்குமிடங்கள் உள்ளடாக காசா இஸ்ரேல் எல்லைப் பகுதியில் இருக்கக்கூடிய காட்டுப் பகுதிகள் மற்றும் ஏனைய நிலங்களை உள்ளடக்கி இந்த முகாம்கள் அமைக்கப்படும் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. அதற்கான டெண்டர், கட்டுமானத்திற்கான ஒப்பந்தம் கூட கொடுக்கப்பட்டிருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் இராணுவம் எல்லையிலும் இருக்க மாட்டார்கள், காசாவுக்குள்ளும் இருக்க மாட்டார்கள் என்று கூறிவிட்டு அமெரிக்க படைகளுக்கு ஒரு தளத்தை அங்கு கட்டுவது நன்கு புரிந்திருக்கும். இஸ்ரேல் வேறு, அமெரிக்கா வேறல்ல. அதை தொடர்ச்சியாக இந்த எங்களுடைய செய்திகளையும் சரி, இஸ்ரேல் பலஸ்தீன நிலவரத்தையும் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய நண்பர்கள் அறிந்திருப்பீர்கள். இஸ்ரேல் வேறு, அமெரிக்கா வேறல்ல. சில இடங்களில் அமெரிக்காவினுடைய முகத்தையும் பல இடங்களில் இஸ்ரேலின் முகத்தையும் காண்பித்துக் கொள்கின்றார்கள். இருவருடைய நோக்கமும் இவருடைய செயற்பாடுகளும் அனைத்தும் ஒன்றாகத்தான் இருக்கின்றன. இந்த நிலையில்தான் அமெரிக்க படைகள் எல்லையில் ஒரு முகாமை அமைத்துவிட்டால் அது இஸ்ரேல் படைகள் தான் அமெரிக்க படைகளுடன் அங்கே இருக்கப் போகின்றார்கள். காசாவை கண்காணிப்பதற்கு, காசா மக்களை மீண்டும் கட்டுப்படுத்துவதற்கு, காசாவை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்கான ஒரு சதி நடவடிக்கையாகத்தான் இது பார்க்கப்படுகின்றது. பென்டகன் இவ்வாறான நடவடிக்கைகள் செய்வதாக அமெரிக்காவின் பிரபல ஊடகங்கள் எல்லாம் செய்தி வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் வெள்ளை மாளிகை இது தொடர்பில் எந்த ஒரு செய்திகளையும் இதுவரை வெளிப்படுத்தவில்லை என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இந்த காசா விவகாரத்தில் ஐநா சபையிலும் ஒரு சிக்கலான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த காசா போர் நிறுத்தம் ஆரம்பித்த போது 20 அம்ச திட்டங்களை முன்வைத்திருந்தார். இந்த 20 அம்ச திட்டங்கள் என்ன என்பதை நாங்கள் இதற்கு முன்னே காணொலிகளில் பேசியிருக்கின்றோம். அதை தெரியாத நண்பர்கள் இதற்கு முன்பாக இந்த ஒப்பந்தம் போடப்பட்ட போது அக்டோபர் 9ஆம் தேதி நாங்கள் வெளியிட்ட காணொலியில் 20 அம்ச கோரிக்கைகள் தெளிவாக வெளியிடப்பட்டுள்ளன. அதை சென்று பார்க்க முடியும். இந்த 20 அம்ச கோரிக்கைகளையும் ஐக்கிய நாடுகள் சபை ஒரு ஆவணமாக தன்னுடைய வரைவு தீர்மானமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அமெரிக்கா அழைப்பு விடுத்திருக்கின்றது. அவ்வாறு நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் பாலஸ்தீனர்கள் மிக கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ஒரு மிரட்டலும், அதாவது 20 அம்ச கோரிக்கைகளில் தான் இந்த பாலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம், அதை நீங்களும் அங்கீகரியுங்கள் என்றால் ஐநாவில் இருக்கக்கூடிய 196 நாடுகளும் இந்த யோசனை தான் பாலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனைக்கான தீர்வு என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறைமுகமாக கட்டாயப்படுத்துவதை போன்ற ஒரு திட்டத்தை அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றது. இதில் திடீர் திருப்பமாக இன்று ரஷ்யாவும் காசா இஸ்ரேல் இடையிலான இந்த பிணக்கை தீர்ப்பதற்கு ஒரு திட்டத்தை முன்மொழிந்து விட்டார்கள். இதில் வேடிக்கை என்னவென்றால், இதுவரை இந்த திட்டத்தை அமெரிக்கா கொண்டு வரும் வரை பார்த்து கொண்டிருந்த ரஷ்யா அதில் பல்வேறுபட்ட குறைபாடுகள் குறித்து சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அமெரிக்கா இப்போது ஐநா சபைக்கு அறிவிக்கும் போது கூட ரஷ்யா எந்த கருத்தையும் மேற்கொள்ளாமல் அமெரிக்க திட்டம் முன்வைக்கப்படும் அதே நாளில் ஐநா சபைக்கு ரஷ்யாவும் ஒரு திட்டத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். அதாவது ஏறக்குறைய அமெரிக்காவின் திட்டத்துக்கு நேர் எதிரான திட்டம். ஏனெனில் அமெரிக்காவின் திட்டத்தில் பாலஸ்தீனர்களுக்கான ஒரு செக்யூரிட்டி, அவர்களுடைய பாதுகாப்புக்கான உறுதிப்பாடு கிடையாது. பாலஸ்தீன மக்கள்தான் பாலஸ்தீனத்தை ஆள வேண்டும் என்பதற்கான எந்த ஒரு உறுதியான விடயங்களும் கிடையாது. இஸ்ரேல் மீண்டும் பாலஸ்தீனம் மீது தாக்குதல் நடத்துவதையோ இஸ்ரேல் அங்கு ஆக்கிரமிப்பில் ஈடுபடுவதையோ தடுக்கக்கூடிய உறுதிப்பாடுகள் கிடையாது. இந்த நிலையில் தான் இது இஸ்ரேலுக்கு பக்கச்சார்பாக அமெரிக்காவினுடைய தீர்மானம் இருக்கின்றது என தெரிவித்து ரஷ்யாவும் ஒரு வரைவை, விரிவான ஒரு வரைவை ஐநா சபைக்கு முன்வைத்திருக்கின்றார்கள். இப்போது ஐநா சபைக்கு ஒரு பிரச்சனை, அமெரிக்காவினுடைய திட்ட முன்வரவை ஏற்றுக்கொள்வதா, ரஷ்யாவினுடைய திட்ட முன்வரவை ஏற்றுக்கொள்வதா? அமெரிக்காவின் திட்ட முன்வரவை யாரெல்லாம் ஆதரிக்கப் போகின்றார்கள், ரஷ்யாவினுடைய திட்ட முன்வரவை யாரெல்லாம் ஆதரிக்கப் போகின்றார்கள் என்பது அமெரிக்காவினுடைய ரஷ்யாவினுடைய பிரச்சனைகளுக்கு அப்பால் ஐநா சபையினுடைய பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. யாருடைய திட்ட முன்வரைவு அங்கீகரிக்கப்பட்டாலும் தினமும் மரணத்தை சந்தித்து நிற்கக்கூடிய, தினமும் இஸ்ரேலிய தாக்குதல்களால் நிலைகுலைந்து போயிருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு அமைதி ஏற்பட வேண்டும், அங்கு மரணங்கள் நிறுத்தப்பட வேண்டும், குறிப்பாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய படுகொலைகள் நிறுத்தப்பட வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. அது அமெரிக்கா கொண்டு வந்தாலும் ரஷ்யா கொண்டு வந்தாலும் அது பெரிதாக வித்தியாசமில்லை. ஆனால் அமெரிக்காவினுடைய திட்டத்தில் பல குறைபாடுகள் இருக்கின்றன என்று ரஷ்யா சொல்வதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஏனெனில் இந்த போர் நிறுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு ஏறக்குறைய இன்றுடன் 34 நாட்கள், 14ஆம் தேதி 34 நாட்கள் ஆகிவிட்ட சூழ்நிலையில் 246 தடவைகள் இஸ்ரேல் இந்த போர் நிறுத்தத்தை மீறி தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். வடக்கு காசா, தெற்கு காசா, கான்யூனிஸ் என அனைத்து பகுதிகளிலும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எந்த ஒரு இடத்திலும் கூட அமெரிக்காவும் சரி, இதில் மத்தியஸ்தம் வகிக்கக்கூடிய துருக்கியாக இருக்கலாம், எகிப்டாக இருக்கலாம், ஜோர்டானாக இருக்கலாம், சவுதி அரேபியாவாக இருக்கலாம், இஸ்ரேலினுடைய யுத்த நிறுத்த மீறலுக்கு என்ன விசாரணை, என்ன தண்டனை, இப்படியான ஒரு ஒப்பந்தத்தை அவர்கள் மீறியிருக்கின்றார்கள். அதற்கென நடவடிக்கை என்பது குறித்து யாருமே பேசவில்லை. ஏனெனில் அது நடவடிக்கை குறித்து அந்த ஒப்பந்தத்தில் எதுவும் கிடையாது. எனவே இந்த அமெரிக்காவினுடைய ஒப்பந்தம் ஒரு பக்கச்சார்பான ஒப்பந்தம் என்று ரஷ்யா கூறியிருப்பது 100க்கு 100% சரியான சூழ்நிலையில் இரண்டு நாடுகளும் மீண்டும் இந்த விடயத்தில் ஒரு மோதல் போக்கு காசா விவகாரத்தில் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய தேவைப்பாடுடையவர்கள், அவசரமான மருத்துவ தேவை, அவயவங்களை மாற்ற வேண்டியவர்கள், விசேட சிகிச்சை செய்ய வேண்டிய நூற்றுக்கணக்கானவர்கள், 153 பாலஸ்தீனர்களை ஏற்றிய விமானம் தென்னாப்பிரிக்காவில் சென்று தரையிறங்கி இருக்கின்றது. தென்னாப்பிரிக்கா ஏற்கனவே அறிவித்திருந்தார்கள், பாலஸ்தீன குழந்தைகள், போரினால் பாதிக்கப்பட்டவர்கள், மிகப்பெரிய அளவில் சிகிச்சை தேவைப்படுபவர்கள், அவயவங்கள் சில பேர்களுக்கு இஸ்ரேலிய தாக்குதல்களில் கால் கைகள் இழக்கப்பட்டிருக்கின்றன. அவ்வாறான மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய அவயவங்களை மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம், உரிய அனுமதிகள் கொடுக்கப்பட்டால் நாங்கள் தனி விமானத்தை அனுப்பி அவர்களையெல்லாம் எங்கள் நாட்டுக்கு கொண்டு வருவோம் என்று கூறியிருந்தார்கள். ஆரம்பம் முதலே குறிப்பிடுகின்றோம், இந்த பிரச்சனையில் அரபுலக நாடுகளெல்லாம் அமைதியாக இருக்கின்ற பொழுது ஐரோப்பிய நாடான ஸ்பெயின், தென்னாப்பிரிக்கா, கொலம்பியா போன்ற நாடுகளினுடைய நடவடிக்கைகள் இஸ்ரேலுக்கு எதிராக மிக காத்திரமாக அமைந்திருந்தன. அது தொடர்பில் ஏற்கனவே பேசியிருக்கின்றோம். அதில் தான் தென்னாப்பிரிக்கா 183 பலஸ்தீன் மக்களை தனி விமானம் மூலம் தங்களுடைய நாட்டுக்கு அழைத்திருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஈரானிய விமானப்படை விமானிகள் தற்போது ரஷ்யாவில் சுகோய் 35 விமானங்களில் பயிற்சி பெற்று வருவதாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் பாரசீக மொழியில் பேசிக்கொள்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் சுகோய் 35 விமானங்களில் டெஹ்ரானில் இருந்து வந்த விமானிகள், விமானப்படையை சேர்ந்த விமானிகள் பயிற்சிகளை பெற்று வருகின்றார்கள் என்பதை மாஸ்கோ ஊடகங்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. இதனுடைய கருத்து, ரஷ்யா விரைவில் ஈரானுக்கு தன்னுடைய சுகோய் விமானங்களை வழங்கப் போகின்றார்கள், அல்லது ஏற்கனவே ஒரு தொகுதி விமானங்களை வழங்கிவிட்டார்கள். அந்த விமானங்களை இயக்குவதற்கு பயிற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டன. இது தெளிவாக தெரிகின்றது. அடுத்து பாரசீக வளைகுடாவில் மிகப்பெரிய ஒரு எண்ணெய் டேங்கர் கப்பலை ஈரான் கடற்படை இன்று கைப்பற்றி அதை ஈரான் கடல் எல்லைக்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள். இது யாருடைய கப்பல்? அமெரிக்காவுடைய கப்பலா, மேற்குலக நாடுகளின் கப்பலா, யாருடைய கப்பல் என்பது தெரியவில்லை. ஏனெனில் ஈரான் மீது எண்ணெய் தடையை விதித்துவிட்டு ஈரான் கப்பல்கள் எல்லாம் பல கடல் வழியாக செல்லக்கூடாது என்று விட்டு இவர்கள் பாரசீக வளைகுடா ஊடாக செல்லும் பொழுது அதற்கு எதிர்ப்பு. ஏனெனில் ஈரான் மீது நேற்று முன்தினம் மிகப்பெரிய அளவிலான தடைகள் அமுல்படுத்தப்பட்டன. இன்று ஒரு மிகப்பெரிய எண்ணெய் டேங்கர் கப்பலை ஈரானிய கடற்படை கைப்பற்றி கொண்டு சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அது யாருடைய கப்பல், என்ன நடவடிக்கை என்பதை அடுத்த அப்டுடேட்ஸ் தெரிந்தவுடன் நிச்சயமாக உங்களுக்கு பகிர்ந்து கொள்வோம். இறுதியாக இஸ்லாமாபாத்தில் இடம்பெற்ற தற்கொலை வெடிகுண்டு தாக்குதலை ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களே நடத்தியிருப்பதாக பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் மொஹ்சின் நக்வி அவர்கள் இன்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கின்றார். பாகிஸ்தான் இஸ்லாமாபாத் நகரத்தில் நவம்பர் 11ஆம் தேதி மாவட்ட நீதிமன்றத்தின் வாசலில் ஒரு மிகப்பெரிய தற்கொலை தாக்குதல் நடைபெற்றது. இதில் 12 பேர் கொல்லப்பட்டார்கள். இந்தியாவின் செங்கோட்டையில் நடைபெற்ற கார் குண்டு தாக்குதலில் 19 பேர் வரை கொல்லப்பட்டு மறுநாள் இந்த தாக்குதல் நடைபெற்றதால் இந்தியா மீது ஆரம்பத்தில் பாகிஸ்தான் ஜனாதிபதி மற்றும் பல்வேறுபட்ட தரப்பினர் மிகப்பெரிய அளவில் குற்றச்சாட்டுக்களை மேற்கொண்டார்கள். இந்தியா அதை மறுத்திருந்தார்கள். இந்தியாவின் செங்கோட்டையில் நடைபெற்ற தாக்குதலுக்கு பழிவாங்கும் முகமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என்ற ஊகங்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் இன்று பாகிஸ்தானிய உள்துறை அமைச்சர் இந்த தாக்குதலுக்கு காரணம் ஆப்கானிஸ்தானியர்களே என கூறியிருப்பது மீண்டும் ஆப்கான் பாகிஸ்தானிடையே மிகப்பெரிய ஒரு மோதல் போக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே இரண்டு நாடுகளும் ஒரு மோதலில் ஈடுபட்டு தற்காலிக யுத்த நிறுத்தம் அங்கே அமுல்படுத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் பாகிஸ்தான் மந்திரியினுடைய கருத்து மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். யூடியூப்பில் பதிவேற்ற முடியாத எமது காணொலிகளை அகில மீடியா டீம் என்ற வாட்ஸ்அப் சேனலிலும் நீங்கள் பார்வையிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.